ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சீமை பொன்னாங்கண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதை தான் நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பாசிப்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். வந்து ஒரு 8 பல் எடுத்திருக்கேங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கேங்க. பருப்பு வெந்ததும் இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஒரு வேக வச்சுருவோங்க. முக்கால் பாகம் வெந்ததும் கீரை போட்டு நல்லா குழைய வேக வச்சுருவோங்க. இதை வந்து நம்ம மற்ற வச்சு மசிச்சுருவோங்க. மசிச்சு விட்டுட்டு இதுக்கு வந்து தாளிப்பு வச்சுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து நெய் தாங்க விட்டுருக்கேன். கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா தாளிச்சிருவோங்க. தாளித்து அதில் கொட்டிடுவோங்க. அவ்வளோதாங்க, கீரை கூட்டு ரெடி. மசியலும் சொல்லலாம், இல்லை கூட்டுனும் சொல்லிக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் கிடச்சா கீரைக்காரம்மா கிட்ட கூட வாங்கிக்கோங்க. அதோட குச்சி நீங்கள் நட்டு வச்சா கூட நமக்கு அடுத்து வந்து நம்ம வீட்லேயே வந்து கீரை கிடச்சிருங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொட்டிடலாங்க. தாளிப்பு முடிஞ்சதுங்க. வாங்க சாப்பிட்லாம். சாதம், சேப்பங்கிழங்கு குழம்புங்க. அதுக்கப்புறம் அரிசி வத்தலுங்க. வீட்டில் போட்ட அரிசி வத்தல் தாங்க. ஃபஸ்ட்டு கீரையை போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிடுவோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி எடுத்துக்கிட்டால் உடல் பொன்னாக ஜொலிக்கணுவாங்கங்க. அதாவது பளபளப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் கண்ணுக்கும் நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.